Mahanadhi சீரியல்ல நம்ம நிவினை குமரன் நம்ம விஜயோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராப்ல. அங்க என்ட்ரன்ஸ்லயே நம்ம தாத்தா உட்காந்துருக்கிறாப்ல. தாத்தாவை பார்த்துட்டு நம்ம குமரன் வந்து பார்த்தீங்கன்னா, தாத்தா நான் மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, நம்ம தாத்தா nivin கிட்ட வந்து விஜய் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்பா, நீங்க 3 பேருமே இப்ப சகலை ஆயிட்டீங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரும் ஒற்றுமையா இருக்கணும். நீ விஜய் மேல எப்பயுமே கோவமா இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு, அவன் அந்த வீட்டுல ஆம்பளைங்களே இல்லை இல்லையா, ஸோ அதனால தன்னோட பையனா நினைச்சு இதெல்லாம் பண்ணி வச்சுட்டான் அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா நம்ம நிவினை சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. நிவினும் அங்கெல்லாம் நல்ல பிள்ளையா தான் இருக்கிறாங்க. அதே டைம்ல அங்க வர்ற ரோகிணி வந்து வேணும்னே நிவினை கிண்டல் பண்ணிக்கிட்டேயும் நக்கல் பண்ணிக்கிட்டேயும் இருக்கிறாங்க. இதை கவனிக்கிற தாத்தா நம்ம ரோகிணியை பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. அங்கிருந்து ரோகிணி ஓடிடுறாங்க. அதே டைம்ல இந்த பக்கம் நம்ம குமரன் விஜய் 2 பேருமே நம்ம நிவீனுக்கும் யமுனாவுக்கும் ரூமை ரெடி பண்ணிட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. இங்க நம்ம raagini நேரா போயிட்டு அவங்க வீட்டுக்காரர் அஜய் கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா, இவன் எதுக்கு இங்க வந்தான், அவன் அவங்க வீட்டுக்கு போகாம நம்ம வீட்டுக்கு எதுக்கு வந்தான் அப்படி இப்படின்னு சொல்லி, நீ எப்பதான் அந்த வெண்ணிலாவை கண்டுபிடிச்சுக்கிட்டு வருவ, நீ வெண்ணிலாவை மட்டும் கண்டுபிடிச்சுக்கிட்டு வரல அவ்வளவுதான், நான் உன்னைய விட்டு போயிடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க அஜய் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இது நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம காவேரியோட அம்மா வீட்டை காமிக்கிறாங்க. ஸோ நம்ம காவேரி போயிட்டு யமுனாவை அழைச்சிக்கிட்டு வர்றதுக்காக தான் போயிருக்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் போடுறாங்க, நீ நினைச்சதை செஞ்சு வச்சாச்சு, இதுக்கப்புறம் நாங்க சொன்னோம்ல அதே மாதிரி நீ படிச்சு பெரிய ஆளா ஆகணும், அதாவது கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை நீ நிறைவேற்றியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம காவேரி யமுனாவுக்கு அட்வைஸ் பண்ணி யமுனாவை அழைச்சிக்கிட்டு வந்து நம்ம nivin ரூம்ல விடுறாங்க. நம்ம nivin ஏற்கனவே பயங்கர கோவத்துல இருக்காப்ல இல்லையா, ஸோ யமுனா வந்த உடனே சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. இன்னும் எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. இனி வரப்போற எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.